மொத்த வியாபாரமும் போச்சு, இனிமே வேலைக்காகாது. நயன் திடீர் வீடியோ வெளியிட்டதன் பின்னணி இப்படியா நடக்கணும்? தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் பல திரைப்படங்களில் நடித்து இன்று நடிகைகளின் வரிசையில் முதல் மிகவும் முக்கியமான பிரபல நடிகையாக இருந்து வருபவர்தான் நடிகை nayanthara. தமிழில் முதன்முறையாக சரத்குமாருடன் இணைந்து ஐயா என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். தனது ஆரம்பகால நடிப்பிலிருந்து பிரபல நடிகர்களுடன் இணைந்து நடித்த காரணத்தினால் இவருக்கு நல்ல வரவேற்பு கிடைக்க ஆரம்பித்தது. தனது இரண்டாவது படத்திலேயே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து அவருக்கு ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்த ஒரே நடிகை nayanthara தான். இவ்வாறு ஐயா திரைப்படத்தில் தொடங்கி தற்போது வரை தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் இவருக்கு தற்பொழுது அனைத்து மொழிகளிலும் ரசிகர்களின் கூட்டம் அதிக அளவில் இருந்து வருகிறது. இவ்வாறு திரைப்படங்களில் நடித்து டாப் ஹீரோயினாக மட்டுமல்லாமல் தற்பொழுது பிசினஸும் செய்து வருகிறார். தற்பொழுது புதிய புதிய பொருட்களை அறிமுகப்படுத்தி அந்த தொழிலை விரிவுபடுத்தி வருகிறார். மேலும் இவருடைய பொருட்கள் குறித்த வீடியோக்களையும் அவருடைய இன்ஸ்டாகிராம் அக்கவுண்டில் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார். இந்த நிலையில் நடிகை nayanthara சமீபத்தில் நயன் ஸ்கின் என்று அழகு சாதன ப்ராடக்டுகளை விற்பனை செய்யும் தொழில் ஒன்றை தொடங்கியிருக்கிறார். இந்த பொருள்களுக்கு பொதுமக்கள் மத்தியிலும் சினிமா துறையில் உள்ளவர்களின் மத்தியிலும் மீடியாவிலும் உள்ளவர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு கிடைத்து வந்தது. இவருடைய நயன் ஸ்கின் பொருட்கள் மிகவும் சூப்பராக இருக்கிறது என்று பலரும் கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். அது மட்டுமல்லாமல் இந்த பொருட்களுக்கு nayantharaவை விளம்பரங்கள் செய்து இணையதளங்களிலும் வெளியிட்டது பலராலும் கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருந்து வந்தது. இந்த நிலையில் நயன் ஸ்கின் ப்ராடக்டுகளை தொடர்ந்து nayanthara மற்றொரு புதிய தொழில் ஒன்றை தொடங்கியுள்ளார். அதுதான் ஃபெமினைன் என்கிற சானிட்டரி நாப்கின். இவ்வாறு அவர் சானிட்டரி நாப்கினை வைத்து தொழில் தொடங்கியிருந்தது மீண்டும் அனைவரின் கவனத்தையும் பெற்று படும் வைரலாகி வந்தது. மேலும் இந்த பொருள் குறித்து ஒவ்வொரு பெண்ணும் வலிமை மற்றும் அழகுக்கான அடையாளம், பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் இந்த முயற்சியை கொண்டாடுவதற்கு என்னுடன் இணையுங்கள், ஒருவரை ஒருவர் ஆதரித்து இணைந்து உயர்வோம் என்று இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். ஏற்கனவே நயன் ஸ்கின் லிப் பாம் கம்பெனியின் தொழில் ஒரு பக்கம் செல்ல, மற்றொரு பக்கம் ஃபெமினைன் சானிட்டரி நாப்கின் தொழிலை தொடங்கி நடத்தி வருகிறார். இந்த இரண்டிற்குமே இவரே விளம்பரத்திற்காக வீடியோக்கள் எடுத்து தனது இணையதள பக்கத்தில் பதிவிட்டு அந்த பொருளுக்கான நோக்கத்தை மக்களுக்கு புரிய வைத்து வருகிறார். மேலும் இவருடைய பொருட்கள் அனைத்துமே நல்ல தன்மையுடையதாகவும் அனைவருக்குமே பயன்படக்கூடிய வகையில் இருப்பதாகவும் அதனால் மக்கள் அனைவரும் இந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நடிகை nayanthara தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஃபெமினைன் சானிட்டரி நாப்கினுக்கு விளம்பரப்படுத்தும் வகையில் சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டான ஃபகத் ஃபாசில் நடிப்பில் வெளியான மலையாள பாடலுக்கு தற்பொழுது nayanthara ரீல்ஸ் செய்து இன்ஸ்டாகிராம் அக்கவுண்டில் பதிவு செய்துள்ளார். இதில் ஒரு தூண் இருக்கு, பின் நின்று ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது சோகமாகவும் மற்றொரு பக்கம் பார்க்கும் பொழுது கையில் ஃபெமினைன் ப்ராடக்டுகள் வைத்து சிரிப்பது போல வீடியோவை பதிவு செய்துள்ளார். ஏற்கனவே ட்ரெண்டான இந்த பாடல் தற்பொழுது nayanthara ரீல்ஸ் செய்திருப்பதால் மீண்டும் அதிகமாக ட்ரெண்டாகி வருகிறது. இது குறித்து விசாரித்த சமயம் பல தகவல்களை விஷயம் அறிந்தவர்கள் கசியவிட்டனர். அதாவது nayanthara நிறுவனம் தயாரிக்கும் பொருட்கள் எதிர்பார்த்த அளவு வியாபாரமாகவில்லை, அதனால்தான் பொருட்களை அவரே பிராண்டிங் செய்ய இப்படி வீடியோக்களை வெளியிட துவங்கிவிட்டார் என தகவல்கள் விஷயம் அறிந்தவர்கள் கசிய விடுகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.